Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க Shiva Textilesங்க. இந்த வார அப்டேட் கலெக்ஷன்ஸில் என்னென்ன புது வரவாக இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டே தெருக்கி விடும் கலெக்ஷன்னாக 250க்கு செம சூப்பரான சாரீங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ நல்லா பார்டர் உள்ளதா டெய்லி வேர் சாரியில் 250க்கு இருக்குங்க. ஃபேப்ரிக் வைஸில் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, வீடியோக்குள்ளேயும் உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நம்ம 250க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ் கலெக்ஷன்ஸாக இந்த சீரியல் சாரீஸ் இருக்குமில்லங்க, அந்த சாரீ கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு ஃபேப்ரிக்கில் நல்ல ஃபேப்ரிக்குங்க உண்மையிலுமே. பாருங்கள் இந்த சாரீ எல்லாம் வாவ், அதுவும் இந்த லாவெண்டர் கலர்ல எல்லாம் செமையாக இருந்ததுங்க. 250க்கு நல்லா இருந்ததுங்க. கிஃப்ட் வைஸில் நீங்கள் கொடுக்கணுன்னா தாராளமாக கண்ணை மூடி பிக் பண்ணிடலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் 250க்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு 250 தான் நான் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ பார்டர் வைஸில் இருக்குது. டெய்லி வேர்க்கோ ஆஃபீஸ் வேர்க்கோ 250க்கு இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது ரொம்பவுமே நல்லா இருந்தது. காட்டன், நல்லா காட்டனுங்க. 399 ருபீஸ் வருதுங்க. நல்லா சாஃப்ட் காட்டனாக இருந்தது. சரி இது தேடி பார்க்கலாமேன்னு பார்த்தானா எனக்கு எங்கேயுமே இந்த பேஸ்கெட்குள்ளே கிடைக்கலிங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் இருக்க மாட்டிருக்கு. 399க்கு நல்லா இருந்தது இந்த சாஃப்ட் காட்டனுங்க. ஸோ அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பேஸ்கெட்டில். அது போக சஃபில் கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ கத்வல் ஒர்க்கோடு 330 ருபீஸ்க்கு இருக்குங்க. ஸோ பார்டர் பார்த்துக்குங்க. அப்புறம் அதனுடைய ஃபேப்ரிக் நம்மளுக்கு தெரியும் எப்படியுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 தான் வரும். ஏன்னா வந்து இந்த மாதிரி நம்ம முதலையே பார்த்த சாரியோட சேர்ந்தது தான் பார்த்தீங்களா, பார்த்தாவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாங்க. இப்போ இந்த வார கலெக்ஷன்ஸ், ஏன்னா வந்து பேஸ்கெட் சாரீங்கும் போது ஒரே ஃபேப்ரிக்கில் இருக்காது. நம்மளுக்கு எப்படியுமே 2 to 3 டேஸில் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல மாறிட்டே இருக்குங்க. ஃபேப்ரிக் வைஸில் மாறிட்டே இருக்கும். அதனால தான் நான் பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு அடிக்கொருக்கா போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம். இது புது வரவாக வந்திருந்தது. பாடி ஃபுல்லாமே அந்த கத்வல் ஒர்க், அதான் கத்வல்க்குன்னா அந்த சமிக்கி ஒர்க்கோடு சேர்ந்து எம்ப்ராய்டரி வருமில்லங்க, நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் கலர்ஃபுல் கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். 3 to 4 காம்பினேஷனோட பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதுதாங்க நான் சொன்னது. ஸோ நல்லா எம்ப்ராய்டரியோட அந்த கத்வல் ஒர்க் பாடி ஃபுல்லாக வரமாட்டிருக்குது. நார்த் சைடு நிறைய பேர் இந்த சாரீ வந்து ரொம்ப விரும்புவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ், இந்த சிங்கிள் கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி 2 to 3 colours காம்பினேஷன்ஸோடு இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ எல்லாம் வந்து சிங்கிள் கலரோட வர கலெக்ஷனுங்க. பக்கத்தாலேயே பாருங்கள் கலர்ஃபுல் கலெக்ஷனும் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்குது. இதனுடைய ரேட் என்னன்னு பார்த்தோம்னா பார்க்கலாங்க. இதனுடைய ரேட் எதாவது இருக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொன்றில் என்னால் வந்து தேடி தேடி எடுக்க முடியல. ஸோ கிடச்சிருச்சு.
830 ருபீஸ்க்கு இருக்குங்க. நல்லா இருந்தது, கிராண்டாக இருக்க மாட்டிருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vlogல பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் கொஞ்சம் காமிச்சிருக்கிறேன், நல்லாயிருக்கும். ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் லாஸ்ட்டில் இருக்குதுங்க. போன தடவை நம்ம வந்து மெட்டீரியல் பார்த்தோம், ப்ளவுஸ் மெட்டீரியல். இந்த தடவை ரெடிமேட் ப்ளவுஸுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 500க்கு இந்த saree ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட்டு அப்படியே கோர்வையாட்டம் வருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு அதே மாதிரி தான் பாருங்கள். அந்த ஒயிட் கலர் ஸ்ட்ரைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரெட்டு மாதிரி கோர்வையாக வந்திருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சாரின்னு சொல்லலாங்க. இப்போ வரைக்கும் நம்ம இந்த பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம் கண்டிப்பாக. நான் தேடி தேடி தான் உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக் இருக்குதுன்னு காமிச்சிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலெக்ஷன்ஸாக லோ பட்ஜெட்டில் ஏதாச்சும் இருக்குமான்னு தேடிட்டே இருக்கிறேனுங்க. இது பார்த்தோன்னா நம்மளுக்கு 300 ருபீஸ்க்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கலம்கரி மாதிரியே வந்த டிசைன், ஆனால் இது வந்து லெனின் ஃபேப்ரிக்கில் இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா இருந்ததுங்க. லெனினில் 300 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் சொல்லலாங்க. லெனின் 300ங்கும்போது உண்மையிலுமே வந்து சான்ஸ்லெஸ் தாங்க. ஸோ நல்லா இருந்ததுங்க. வித் டசல்ஸோடு கொடுத்துருக்குறாங்க.
கலர் நல்லா இருக்குது. பிங்க்கு கலரில் பாருங்கள். ஸோ ஃப்ளாரியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி நல்லா பன்னீர் பட் ரோஸ் மாதிரி வர கலெக்ஷன்ஸும் நிறைய இருந்தது. ஸோ அடுத்த கலெக்ஷனாக பார்க்கலாங்க. ஸோ இதுவுமே பேக்கேஜு நல்லா இருந்தது, ஃபேப்ரிக்கும் நல்லா இருந்தது. திருப்பி திருப்பி நான் பார்த்தேன், நல்லா இருந்ததுங்க. ஸோ அருமையான கலெக்ஷன்ஸாக தான் நம்மளுக்கு பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸில் இப்போ அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு புது வரவான சாரீ தாங்க. ஸோ ஃபேப்ரிக் வைஸில் நல்லா இருக்குதுன்னு பார்த்தோன்னா 530 ருபீஸ்க்கு இருக்குங்க. பேக்கேஜில் இருக்கிற மாதிரி இதுவுமே உங்களுக்கு வந்து லினன் கூட சேர்ந்தது தாங்க. இருந்தாலும் பார்டர் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஃபேப்ரிக் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கூடுதல் ஃபேப்ரிக் மாதிரி வரும். ஸோ அடுத்தது பாருங்கள், அதே தான் சேம் அதே தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். 660க்கு வருதுங்க. ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு சஃபில் கலெக்ஷன்ஸாக நல்ல ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா நிறையா 300 ரூபாயிலேருந்து நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. நிறையா அதுதான் இருந்தது. லினன் தான் நிறையா வந்து அப்டேட் கலெக்ஷன்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வருது. அதனால் வந்து நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ வீக்லி பார்த்தாலும் பத்தாதாட்டு இருக்குது. இதெல்லாம் பட்டுப்போல் மின்னும் சாரீஸில். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பட்டுப்போல் மின்னும் சாரீஸில். கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் இருந்ததுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் எல்லாம் வச்சு 479 ரூபா, 470 ரூபா இந்த மாதிரி ரெண்டு கலெக்ஷன். இந்த ஸ்டோன் வச்ச மாதிரி நல்லா லாங் பார்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு கம்மியாக வேணும்னாலும் இருக்குதுங்க. ஸோ லாங் பார்டரே வச்சது பார்த்திங்கன்னா 470 ரூபா அந்த மாதிரி தான் வருது பாருங்கள். இதுதான் 349 ரூபா. 350 ரூபாய்க்கு இதுவுமே லாங் பார்டர், ஆனால் ஸ்டோன்ஸ் இருக்காது. இதில் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. ரெண்டு ரேட் இருக்குதுங்க இதில். ஸோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட்டுப்போல் மின்னும் சாரீஸில் 350 ரூபா, 470 ரூபா இந்த ரெண்டு ரேட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. 490 ரூபாய் இருந்தது. அது ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் தான் இருந்ததுங்க. 470ல் தான் நிறையா இருந்ததுங்க. 349மே. இதெல்லாம் பாருங்கள், ஜரி வந்து முந்தான கான்ட்ராஸ்டிங்காக வருது. 350 ரூபா தான் வருது பாருங்களேன். ஃபேப்ரிக் நல்லா இருந்ததுங்க, தாராளமாக எடுக்கலாம். 470 ரூபாய்க்கு ஸ்டோன்ஸோடு கொடுத்துட்றாங்க.
ஸோ அடுத்து தான் நம்ம என்ன பார்க்கலான்னா சாரீ தாங்க. இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கைல் ஸ்டைலில் நல்லா கிராண்டாக இருந்தது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. 520 ரூபா தான் வருது. இது ஃபுல் மீனாக்கரி ஒர்க்கில் பனாரசி சில்க் சாரீ மாதிரி நல்ல கிராண்ட் கலெக்ஷனாக இருந்தது. நம்ம ஷார்ட்ஸ்லேயும் கூட போஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த சாரீங்க. ஸோ இதில் வந்து கலம்கரி மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்குது, மீனாக்கரி ஒர்க்கோடங்க. ஸோ 520 ரூபாய்க்கு புது வரவாக வந்திருக்குதுங்க இந்த பேஸ்கெட் கலெக்ஷனில்.
ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் கொஞ்சம் பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சுடு, லைனிங் வித் பைப்பிங் எல்லாமே வந்துடுது. அதில் வர கொக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நிறையா வந்து முன்னாடி ஃப்ரண்ட்லேயுமே கொக்கியெல்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்குறாங்க. நான் காமிச்சிருக்கிற டிஷ்யூவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து கலம்கரி டிஷ்யூ. நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு பிளெயின் சாரீக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். காட்டன் சாரீக்கு எல்லாத்துக்குமே. லைனிங் பார்த்தீங்கன்னா 2 by 2 420 rupees தான் வருது வித் ஸ்டிச்சிங்கோட. பைப்பிங்கும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இந்த இடத்துல தெரியுது பாருங்கள் பைப்பிங்கு. ஸோ 420க்கு ஒரு மாடலுங்க. ஸோ இன்னும் நிறைய நான் காமிச்சிருக்கிறேனுங்க. அப்படியே நான் நீங்கள் ரேண்டமாக பார்த்துட்டே இருங்க. நான் ரேட் மாறும்போது உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ஸோ அனைத்து கலெக்ஷனுமே நல்லா தான் இருந்தது. ரெடிமேட் ப்ளவுஸ் என்ன சைஸ் வேணுமோ எல்லா சைஸஸுமே நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்ததாக நம்ம வந்து டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா வித் பைப்பிங் இதுலேயுமே நல்லா தெரியுது பாருங்கள் பைப்பிங்கு. டிஷ்யூவில் நிறையா இருந்ததுங்க இந்த கலெக்ஷன். இப்போ நம்ம சுடிதாரெல்லாம் நம்ம வந்திருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கலெக்ஷனில் தான் இந்த ப்ளவுஸுமே இருக்குங்க. நல்லா இருந்தது பார்க்கவே, செமையாக இருந்தது. தாராளமாக எடுக்கலாம். சைஸஸ் பாருங்கள், நான் கொக்கி சொன்ன பாருங்கள், எத்தனை எண்ணெய் இருக்குது பாருங்களேன். நம்ம ஸ்டிச்சிங் நம்ம டெய்லர் கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணால் ஒரு 7, 5, 6, 5 கொக்கி 6 கொக்கி அவ்வளோதான் வைப்பாங்க. அது பாருங்க லைனாக இருக்குது, நல்லாவே வச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தடுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சில கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பைப்பிங்கும் இருக்குது, நல்லா கலர் கலெக்ஷன்ஸ் நல்லா நிறைய இதில் தான் நிறையா இருந்தது. ஸோ நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குதுங்க இந்த டிஷ்யூங்க, புதுசு இல்லைங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக்குன்னு கொடுத்துட்டாங்க, ஓவர்லாக் இருக்குதுங்க. ஸோ அடுத்த கலெக்ஷனாக பார்த்தீங்கன்னா ஃபுல் உங்களுக்கு வந்து இது ஒரு டைப்பு சமைக்கி வச்ச மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் டிசைன் மாதிரி அப்படியெல்லாம் வருது இல்லைங்க, அந்த மாதிரி.
ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு காட்டனில் இருந்ததுங்க. கலம்கரி காட்டனில் நல்லா இருந்தது. இப்போ இந்த கலம்கரி வந்து எப்போவுமே நம்மளுக்கு ஃபேமஸ். அதனால் ஸ்டிச் பண்ணியே இருக்கிறனால தாராளமாக எடுக்கலாம். சிலதுக்கெல்லாம் நாட் கொடுத்துருக்குறாங்க, சிலதுக்கெல்லாம் நாட் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட் வச்சுக்கலாம், இல்லைன்னா ரிமூவ் பண்ணிடலாங்க. 470 ரூபா தான் வருதுங்க. இப்போது லைனிங் எடுத்து நம்ம போய் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறக்கு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 350 சார்ஜ் கேட்குறாங்க. அது போக மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு வருது. அப்படிங்கும்போது ரெடிமேடாகவே எடுத்து போட்டுக்கலாமாட்டிருக்குது. 470 ரூபா தான் வருது. அது டிசைன் உள்ளதும் இருக்குது. இந்த க்ரீன் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே டிசைன் உள்ளதாக இருக்குதுங்க. 195 ரூபா தான் வருதுங்க. 195 ரூபாய்க்கு ஒரு நல்லா ஒரு ஹாஃப் எல்போ ஸ்லீவ்ஸ் முடிக்க வருமில்லங்க, அந்த மாதிரி டிசைனுங்க. நல்லா இருந்தது. ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி வர ஒரு டிசைனுங்க. ஸோ இப்படி ஒர்க் வந்த டிசைன்ஸும் நிறையா இருந்ததுங்க. 520 தான் வருது ஒர்க் வச்சது, பேட்ச் ஒர்க் மாதிரி வச்சது. ஸோ இப்படி நீங்கள் ஒன்றுமே ஒர்க் வந்த ஒன்றுமே நம்மளுக்கு அந்த ஆரி ஒர்க் வந்த மாதிரியெல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஆரி ஒர்க் இல்லைங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் இருக்குங்க. ஸோ கைக்கு வந்து ஃபுல்லாக வந்த மாதிரி, இல்லை நெக்குக்கு பின்னாடி வந்த மாதிரி, இப்படி புது புது மாடல் எல்லாமே இருந்தது. ஸோ ரேக் வைஸ்லேயும் கூட வச்சுருக்குறாங்க. இப்படி பேஸ்கெட் சைஸ் இதுலேயும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் இங்கே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ரேட் வைஸில் அஃபோர்டபுள் தான் இருக்குது. சிங்கிள் ஹேண்டாக வீடியோ எடுக்கிறனால என்னால் உண்மையிலுமே இந்த ப்ளவுஸ் செக்ஷன்ஸில் ரொம்ப முடியலைங்க. ஏன்னு பார்த்தா நான் தூக்கி தூக்கி போடுறாங்க பாருங்கள். நீங்களே பார்க்கும்போது தெரியும் எது எடுக்கிறது. அப்படியே இழுத்தாலுமே அது சரியாக வரமாட்டேங்குது. நம்மளுக்கு எடுத்து ஸ்ட்ரெயிட் பண்ணி காமிக்கிறதுக்குள்ளார டைம் போயிடுது. ஸோ அதனால தான் நீங்கள் அப்படியே ரேண்டமாக பாருங்கள். இதில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும்னா கண்டிப்பாக தனி வீடியோவாக நம்ம பண்ணலாம். ஏன்னா எடுத்து வைக்கிறக்கே நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது, வீடியோ பண்ணுறதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் ஆயிருங்க. ஸோ அதனால் வந்து ரேண்டமாக அப்படியே பார்த்துட்ருக்குறேன். ஏன்னா சூழ்நிலை சொல்லணும் இல்லைங்க உங்ககிட்ட. பாருங்கள், நிறைய நம்ம எடுக்கும்போது எடுக்கும்போது கொண்டாந்து கொண்டாந்து மேலால் போட்டுடுறாங்க. அப்புறம் நம்ம அந்த ஃபேப்ரிக் நம்மளால் எடுக்க முடிய மாட்டேங்குது. ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமானதுக்கெல்லாம் நான் ரேட் சொல்லிட்டேன். நீங்கள் அடுத்து அடுத்து பாருங்கள். 615 ரூபா தான் வருது பாருங்கள். இங்கே நீட்டாக வச்சுருக்குறாங்க. இப்படியே பார்க்கலான்னு பார்த்தானா இதுவுமே நம்மளால் பார்க்க முடியல. அவ்வளோ வந்து கூட்டம் இருக்கிறனால முடிய மாட்டேங்குது. இதுவுமே 615 ரூபா தான். இந்த மயில் வந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இப்போ வந்ததுலாங்க, ரெக்கை வந்த மாதிரி, மயில் ரெக்கை வந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம். ஸோ ரேக் வைஸில் இருக்குது, இருந்தாலும் பேஸ்கெட்டில் கொண்டாந்து கொண்டாந்து போட்டுடுறாங்க. அதாங்க நம்மளால் பார்க்க முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி வெல்வெட்டில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஹேண்டெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வெல்வெட்டில் பார்க்கும்போது. அப்புறம் பார்த்தோன்னா காட்டன்லேயும் நிறையா இருந்தது. ஸோ உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வேணுமோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே இருக்க மாட்டிருக்குது. ஆனால் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்குது பார்த்தோன்னா. ஏன்னா வந்து 470க்கு வந்து டிஷ்யூ கலெக்ஷனில் பாருங்கள், நான் சொன்னலைங்க வெல்வெட்லேயே டிஃப்ரெண்ட்டாக கைக்கு வருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது. 195 ரூபாய்க்கெல்லாம் சான்ஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும். இது உங்களுக்கு வந்து 270, 230 அந்த மாதிரி வரும். அப்படியே நான் காமிச்சது பிளெயின் தான், 190, 175 அந்த மாதிரி தான் வரும். ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க, ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்த கலெக்ஷன் தான் நம்ம நீ என்ன பார்க்க போகிறோன்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்து அடுத்த செக்ஷனுக்கு போகவே முடிய மாட்டேங்குது. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.